மீன்பிடி தடைக்காலம் தொடங்கிய நிலையில் நாட்டுப்படகு மீனவர்களுக்கு போதிய மீன்வரத்து கிடைக்காத நிலையில் மீன் விலை உயர்ந்து காணப்படுவதால் பாம்பன் மீனவர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். தமிழகத்தில் மீன்கள் இனப்பெருக்க காலமாக கருதப்படும் ஏப்ரல் 15 முதல் ஜூன் 15 வரை 61 நாட்கள் விசைப்படகுகள் மீன்பிடிக்க செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் தமிழகம் முழுவதிலும் இருந்து விசைப்படகுகள் துறைமுகங்களில் நிறுத்தப்பட்டுள்ளது. மேலும் படகுகளை சீரமைப்பு பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் ராமேஸ்வரம், பாம்பன், மண்டபம், தொண்டி, சோழிக்குடி, கீழக்கரை, ஏர்வாடி, மூக்கையூர் உள்ளிட்ட துறைமுகங்களில் 1650க்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் அந்தந்த துறைமுகங்களில் நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த தடைக்காலத்தின் போது கடல் உணவு பிரியர்களின் தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் நாட்டுப்படகுகள் கரைவலை, ஓலை வலையை பயன்படுத்தி அதிக அளவில் மீன்பிடித்து வந்தனர். ஆனால் நடப்பாண்டு நாட்டுப்படகு மீனவர்கள் மீன்பிடிக்கச் சென்ற நிலையில் போதிய மீன்கள் கிடைக்கவில்லை. இதனால் மீன் உணவு பிரியர்களில் முழுமையான தேவையை பூர்த்தி செய்ய முடியவில்லை. தடைக்காலத்தில் போதிய அளவில் மீன்கள் கிடைக்கும் என நாட்டுப்படகு மீனவர்கள் எதிர்பார்த்த நிலையில் மீன்வரத்து குறைந்துள்ளதால் மீனவர்கள் கவலைக்குள்ளாகியுள்ளனர். ஆனால் மீன் உணவு பிரியர்கள் அதிக விலைக்கு மீன்களை வாங்கிச் செல்வதால் மீனவர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். இதில் பாம்பன் பகுதியில் நாட்டுப்படகு மீனவர்கள் பிடித்து வரும் சீலா, கணவாய், பாறை மீன், கலிங்கல் முரல், வாழை முரல், சூளை, திருக்கை என கிலோ 350 முதல் 600 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது.
கத்தி தொலைறாங்க. எவ்வளவு நேரம் வண்டி கொண்டு வந்து இங்க நிப்ப?